Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவரும் மனசுக்குள்ளார வச்சுருக்கேன்.
இல்லை ஓ
ஆனால் நான் அனுமார் மாதிரி மனசை தான் ஓப்பன் பண்ணி காட்டணும். அவங்க ஃபேமிலிக்கு
இல்லை, நீங்கள் ரெண்டும் ஒன்று சேர்றதுனால சசிகலாக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது?
அப்படி இல்லை, புரட்சி தலைவரை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
எம்ஜிஆர்,
அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவை நீங்கள் ஜேஜேன்னு கூப்பிடுறது தப்பு இல்லையா?
Jayalalitha.
அப்படி பேர் சொல்றது நான் சொல்ல மாட்டேன்.
Hi sir, welcome sir. Hi, நீங்கள் யார் சார்? மாதவன் கௌரி யார்?
மாதவன் புரட்சி தலைவியோட ஒரே மகன் தான் மாதவன்.
ஒரே மகன்.
ஒரே மகன்.
இது அவங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியுங்க.
எப்படி சொல்கிறீங்க? இல்லை அவங்க இல்லாதனால சொல்கிறீங்களா?
தீபாவை அப்படி இல்லை, தீபாவை திருமணம் செய்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரே மகன் நான் தான்.
இல்லை ம்
அதுக்கு முன்னாடி இல்லாமல் இருக்கலாம். தீபாவை திருமணம் செய்த அந்த நிமிஷத்துலேருந்து அவங்களுக்கு ஒரே மகன் நான் தான்.
சரி சரி, இதை பற்றி பல கேள்விகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே படிச்சீங்க, எங்கே வளர்ந்தீங்க, உங்கள் நேட்டிவ் எது?
என் நேட்டிவ் சென்னை, படித்தது சென்னை, வளர்ந்தது சென்னை, முழுக்க முழுக்க ஒரு சென்னை மகன் தான் நான்.
சென்னை வாசி தான், டிப்பிக்கல் சென்னை வாசி தான்.
சென்னை வாசி பக்கா.
எந்த இடத்துல சென்னையில்?
வேப்பேரி
அங்கே தான் ஸ்கூலிங் படித்தது எல்லாமே.
ஸ்கூலு எல்லாமே அங்கே தான், எல்லாமே படித்தது அங்கே தான்.
சின்ன வயசில் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க? பொலிட்டிஷியன் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா?
பொலிட்டிஷியன் ஆகணும்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்லை. அவங்க இறந்துட்ட அப்புறமா டெய்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் எங்கள் வீடை தேடி வந்து இந்த மாதிரி என்னோடய மனைவி தீபா, AIADMK வை நீங்கள் தான் வழி நடத்தணும் இனிமேல் அப்படின்னு சொல்லி அவங்கள அழைத்த காரணத்தில் தான் எங்களுக்கு இதில் வந்து ஒரு கட்டாயத்தில் வந்திருக்கோம். இப்போ ஒரு கட்சி வளரணுன்னா அதுக்கு சில இப்படி தான் வழி நடத்தி போகணும்னு சொல்லிட்டு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் தப்பு தப்பாக கைட் பண்ணிட்டும் போகிறாங்கன்னா அப்போ அவங்க
என்னென்ன தப்பான டிசிஷன் எடுத்தாங்க சமீபத்தில்?
முதல்ல இந்த ஆட்களை சேர்த்ததே தப்பு தானே. இவங்களே முதல் தப்பு இவங்க தான். எது இருந்தாலும் இவங்களை மீறி தான் அவங்ககிட்ட போவோம். இவங்க இங்கேயே ஃபில்டர் பண்ணிடுவாங்க எல்லாத்தையுமே.
அப்போ நீங்கள் சொல்கிறத கேட்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு புது கட்சி தொடங்கியிருக்கீங்கன்னு சொல்லலாமா?
நான் சொல்கிறது அவங்க கேட்கலன்னு சொல்லி நான் கட்சி ஆரம்பிக்கிறது அதெல்லாம் சுத்த முட்டாள்தனம். அதெல்லாம் அந்த மாதிரி வேலை நான் செய்ய மாட்டேன்.
ம் அப்போ எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ?
இத்தனை தொண்டர்கள் தேடி வந்தாங்க. அவங்களுக்கு அதாவது அந்த இன்னைய டேட் வரைக்கும் இத்தனை நாளை சந்தித்தது நான் தான். ஏன்னா ஒரு டைம் ஃப்ரேம் இல்லாமல் அவங்க எல்லா டைமுக்கும் வருவாங்க. 7 மணிக்கு வருவாங்க, நைட்டு 3 மணிக்கு வருவாங்க. இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்துட்டோம், பார்க்க வந்துட்டோம், ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடணும் அப்படின்வாங்க. அவங்கள போய் பார்த்து அட்ரஸ் பண்ணிட்டு முழுக்க முழுக்க நான் தான். அவங்க வந்து ஈவினிங்கில் ஒரு 5 minutes 10 minutes maximum ஒரு 15 minutes பார்ப்பாங்க.
அப்போ தொண்டர்கள்லாம் சேர்ந்து தான் உங்களை வந்து கட்சி ஆரம்பிக்க வச்சாங்க.
உண்மை உண்மை.
சார், அப்போ நீங்கள் ஏன் ரெட்டலை சின்னத்துக்கு கேட்டு நீங்கள் ஏன் போட்டி போடலை அதில்?
அவங்கெல்லாம் பெரிய பண முதலைகள். அவங்க கூட எல்லாம் போய் என்னால் போட்டி போடுவேன். என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது அவங்க கூட போய் போட்டி போடுற அளவுக்கு. என்கிட்ட நல்ல மனசு இருக்குது, உண்மையான விசுவாசிங்க என் கூட இருக்கிறாங்க, அது போதும். அதை வச்சுட்டு எம்ஜிஆர் ஜேஜே திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை துவங்கியிருக்கேன். அதில் வச்சு மொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஒன்றிணைத்து கட்சி நல்லபடியாக நடத்தி வருவேன்.
இல்லை, இந்த எம்ஜேஜே டிஎம்கே அப்படின்னு சொல்கிறப்பவே எம்முங்கிறதே வந்து எம்ஜிஆர் கிடையாது, மாதவன் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
புரட்சி தலைவரையும் என்னையும் எப்பவுமே ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப தவறு. அவர் வந்து கடவுள், அவர் பெரிய லெஜெண்ட். அவர் MN stands for MGR, J stands for JJ. அவங்க பேரை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஜேஜேன்னு நாங்கள் வச்சோம்.
இது என்ன சார் புதுசாக இருக்குது? பேரை உச்சரிக்கிறதுல என்ன இருக்குது? ஒரு தலைவருடைய பேர் தானே
அப்படி இல்லை, புரட்சி தலைவரை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
எம்ஜிஆர்,
அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவை நீங்கள் ஜேஜேன்னு கூப்பிட்ற தப்பு இல்லையா?
Jayalalitha.
அப்படி பேர் சொல்கிறது நான் சொல்ல மாட்டேன்.
ம்
நீங்கள் ஒரு தேர்ட் பர்சனாக நீங்கள் சொல்லுவீங்க. நாங்கள் வந்து அவங்கள கடவுளாக வணங்குறோம். நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம்.
சரி, நீங்கள் Jayalalitha மீட் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் பேசியிருக்கீங்களா அவங்க கூட?
கண்டிப்பாக மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். தொழிலை நீங்கள் வந்து விரும்பணும். விரும்பாத தொழில் யார் பண்ணாலும் அது சரி வராது.
இல்லை சார், இப்போ நான் கூட தான் சேவை செய்ய விரும்புகிறேன், அதுக்குன்னு நான் ஒரு பொலிட்டிஷியன் ஆயிட முடியாதுல்ல. ஒரு குறிப்பிட்ட தகுதிகள்லாம் இருக்கணும்ல. இந்த தகுதிகள்லாம் இருந்தால் பொலிட்டிஷியன் ஆகலாம், இந்த தகுதிகள் இருந்தால் தலைவராகலாம் அப்படின்ட்டு.
அப்படி இல்லை, நீங்கள் உங்களை ஆகக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா? உங்களால் ஆக முடியும். நீங்கள் ஆகணும், மக்கள் ஏற்றுக்கணும். நான் பொலிட்டிஷியனாரே, நான் மக்கள் ஏற்றுக்கிட்டா தான் நாளைக்கு நான் ஒரு பெரிய தலைவர் ஆக முடியும். நான் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு மக்கள் என்னை ஏற்றுக்கலன்னா நான் ஒரு பெரிய தலைவர் ஆக முடியாது. மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே, நம்மளோட முடிவு கிடையாது எல்லாமே.
இல்லை, இப்போ வந்து எம்ஜிஆருடைய ஆட்சி தான் மலர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள். எம்ஜிஆரை பற்றி அவர் என்ன செஞ்சிருந்தா தெரிஞ்சால் தானே நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
தூய்மையான ஆட்சி, அதாவது அவர் முழுக்க முழுக்க மக்களுக்காகவே வாழ்ந்தார் அவர்.
மக்களுக்காக வாழ்ந்துற அதெல்லாம் ஓகே, அவர் என்னென்ன செஞ்சிருந்தாருங்கிறத நமக்கு தெரிஞ்சாதான்.
ஆமாம், அது தெரியும். அது வந்து அது தெரியாமல் நம்ம வந்து ஒரு பொலிட்டிஷியன் ஆக முடியாது.
இல்லை, அதை தான் கேட்குறேன் நான் உங்களை. அந்த இயக்க வரலாறு.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப அடிப்படையான இது. அவர் செய்த சேவைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்குறீங்க. இதெல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சு தான் இந்த லைன்லேயே வந்திருக்கோம்.
ம் ம்
எப்படி சொல்கிறதுன்னா, உங்களுக்கு எனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு
இல்லை சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
ஏழைகளுக்காக வாழ்ந்தார். அதே மாதிரி எனக்கும் ஏழைகளுக்காக வாழணும்னு எனக்கு ஆசை. மிக விரைவில் வந்துட்டு என் ஃபேஸ்புக் பேஜ்லேயே வந்து வாரத்தில் ஒரு கொள்கை நான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறதுக்கு இருக்கேன். அதாவது மேனிஃபெஸ்டோ ஃபேஸ்புக்கில்.
ஃபேஸ்புக்கில் கொள்கை ரிலீஸ் பண்ண போகிறீங்களா
ஆஹா, மாநாடுல வந்து என்னோடய கொள்கையை தெரிவிச்சிட்ட அப்புறமா ஃபேஸ்புக்கில் டெய்லி ஒன்று ஒன்றா அந்த கொள்கையோட, அதாவது எலாபரேஷன் என்னென்ன எப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு என்னோடய ஃபேஸ்புக்கில் நான் ரிலீஸ் பண்ணுவேன்.
சார்? ஃபேஸ்புக்கில் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் யூத் தான் இருக்காங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் ரிலீஸ் பண்ணுறதுனால வந்து எப்படி பாமர மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேரும்?
ஏன்னா நான் ஏன் ஃபேஸ்புக்கில் அது வந்துட்டு நாங்கள் சுற்றுப்பயணம் போகும்போது எல்லா கிராமமும் எல்லா ஒன்றியமும் அங்கங்கே போயிட்டு எல்லார்கிட்டையும் சின்ன கூட்டம் போட்டு நாங்கள் புரிய வைப்போம்.
மாநாடு எப்போ நடத்த போகிறீங்க?
டெல்லியில் கட்சி பதிவு எண் வந்துட்ட அப்புறமா உறுப்பினர்கள்லாம் சேர்த்துட்டு அப்புறம் மாநாடு செய்வோம்.
எங்கே நடத்ததா பிளான் வச்சுருக்கீங்க?
திருச்சி இல்லாட்டி சேலத்தில் தான் மாநாடு நடக்கும்.
ஏன் சார் அந்த இடத்த சூஸ் பண்ணீங்க?
சென்டரான tamilnadu க்கு சென்டர்னால அந்த இடம் செலக்ட் பண்ணுறோம். எப்பவுமே புரட்சி தலைவர் கூட திருச்சி ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். அதனால் அந்த இடத்துல தான் நம்ம மாநாடு செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஒரு பொலிட்டிஷியன் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பார்த்துருக்கோங்க, ஒரு வேஷ்டி சட்டை, ஒரு வெள்ளை சொக்கா, அது ADMK பார்ட்டியில் வந்து வெள்ளை சட்டையை வந்து அம்மாவோட வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பார்க்குறப்போ எப்பொழுதுமே ஃபேன் சட்டையில் தான் இருக்கீங்க.
நான் வந்து புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவரும் மனசுள்ளார வச்சுருக்கேன்.
ஏதாவது ஸ்பெஷல் ரீசனா இல்லை? ஓ
ஆனால் நான் அனுமார் மாதிரி மனசை தான் ஓப்பன் பண்ணி காட்டணும் உங்களுக்கு. இது மாதிரி வச்சதில்லை, எனக்கு நம்பிக்கை. வேட்டி சட்டை போடுறது ஒன்றும் பெருசு இல்லை, நான் எப்பவும் வேட்டி போடுவேன்.
சார், என்ன சார் வேஷ்டி சட்டை கட்டினோடனே டிப்பிக்கலாக வேற மாதிரி இருக்கீங்க. இந்த மாதிரி மக்கள்கிட்ட எல்லாம் வரலாம்ல எப்பொழுதுமே வேஷ்டி சட்டையில்?
வேட்டி சட்டை எப்பவுமே கட்டுவேன்.
சார், தீபா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீங்கள் எப்போ கடைசியாக சந்திச்சீங்க? நேற்று தான் சந்திச்சிங்களா போயஸ்?
தான் சந்தித்தேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திக்கவே இல்லை கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம்?
கட்சி அறிவிச்சதுலேருந்து நான் அவங்கள சந்திக்கல. அது அறிவித்த அன்னைக்கு நைட்டே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசினேன். பேசும்போது இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி அறிவிச்சதால் இப்போதைக்கு வர வேணாம், ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, 2 நாள் சென்று ஃபோன் போட்டேன் நான் அவங்களுக்கு. போட்டோன்னே அவங்க ஃபோன் அவங்க கையில் இல்லை, யாரோ ஒரு ஜென்ஸ் எடுத்து பேசினாங்க. எடுத்து பேசிட்டு என் குரல் கேட்டோன்னே கட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி ஒரு 4-5 வாட்டி ஆச்சு. சரி, நானும் பொறுமையாக இருந்தேன். அவங்க என்னை திருப்பி கால் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணும்போது திருப்பியும் ஒரு நபர் தான் ஃபோன் எடுத்தார், கட் பண்ண. அதுக்கப்புறமா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம்னு சொல்லி நேரில் போனால் இந்த குண்டாஸ் ரவுடிஸ் எல்லாம் வச்சு என்னை பிளாக் பண்ணாங்க. நான் அங்கே வந்தது அவங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த குண்டாஸ் ரவுடிஸ் எல்லாம் வச்சு பிளாக் பண்ணி என்னை வந்து அப்புறப்படுத்துகிறாங்க. அப்போ எனக்கு மனசில் தோணுச்சு, என் மனைவி இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க, இது யாரோ பின்னாடி இருந்து அவங்கள இயக்குறாங்கன்னு சொல்லி எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்புறம் நேத்தான சம்பவத்தை வச்சு இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தாக்கா இது முழுக்க முழுக்க சசிகலாவோட சதின்னு தான். நானும் அவங்களும் ஒன்று சேர்றது வந்து இந்த சசிகலா அவங்க ஃபேமிலிக்கு
இல்லை, நீங்கள் ரெண்டும் ஒன்று சேர்றதுனால சசிகலாக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? இல்லைன்னா அவங்களுக்கு எதிராக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்கல்ல?
புரியல,
கருத்து வேறுபாடு இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளார ஒரு கட்சியை நீங்கள் எதிராக ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்களே தீபாவுக்கு எதிராக?
அவங்களுக்கு எதிராக இந்த கட்சி ஆரம்பிக்கல.
ம்.
இது இந்த கட்சி முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுக்கும் பொது மக்களோ திரு பன்னீர்செல்வமோ இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமி அவரா டிடிவி தினகரன் இவங்க யாரா வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு ஓட்டு கூட போட்டிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நேற்று கூட டிவியில் பார்த்தேன், இங்கிலீஷ் சேனலெல்லாம் பார்த்தேன். ராஜேஷா யாரோ ஒருத்தர் 2 கோடி ரூபாய்க்கு வேலை பேசினாங்க. அப்புறம் சரவணன் 2 கோடி ரூபாய் வேலை பேசினாங்க.
சரவணன்.
அப்புறம் 4 கோடி ஆகி போச்சு, அப்புறம் 6 கோடி ஆகி போச்சு, அப்புறம் தங்கம் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. இது ஜனநாயகம்லாம் செத்து போச்சு.
அப்போ வந்து இப்போ வந்தோடனே சொன்னீங்க லோக் ஆயுக்தா கொண்டு வந்துருவோம் ஆட்சிக்கு பிடிச்சா அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ எம்ஜிஆர் ஜே ஜே திராவிட முன்னேற்ற கழகத்தோட முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தானா?
கண்டிப்பாக நான் தான் இருப்பேன். இல்லாட்டி என்னோட தகுதியானவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கும் அதை நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன்.
உங்கள் கட்சியில் யாராவது தகுதியானவர் இருக்காங்களா?
ஆமாம், நிரூபிச்சா கொடுப்போம்.
ஸ்டாலின், அன்புமணி ராமதாஸ், சீமான், ஓபிஎஸ், இபிஎஸ், இப்போ இன்னொரு முதலமைச்சர் வேட்பாளரும் சேர்ந்துருக்கிறீங்க. இந்த காம்படிஷனில் வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
சேர்ந்து இருக்கன்றதோட நான் களத்தில் இருக்கேன், மக்கள் ஏற்றுக்கிட்டா தான் அது. என்னை விட சிறப்பாக
இல்லை, இப்போ இதான் சொன்னாங்க. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, தீபாவை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு தான் நீங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பாக அவங்க விருப்பப்பட்டாலும் வந்து சேரலாம். இதில் நான் வந்து அவங்களை கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். யார் வேணாலும் என் கட்சியில் அவங்களோட சிறப்பான ஒரு வேட்பாளர், இவங்க தகுதியானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட முதலமைச்சர் ஆகலாம். ஏன்னா இது தகுதி தராதரம் தான் முக்கியம்.
எதனால சசிகலாவுக்கு தீபா மேலே இவ்வளோ பெரிய, அந்த ஃபேமிலிக்கு ஏன் உங்க மேலே இவ்வளோ பெரிய வெறுப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நாங்கள் 2 பேர் ஒன்று சேர்ந்தாக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு எங்களை பிரித்து வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. இருக்காங்க.
நேற்று ஏன் நீங்கள் ஏன் Poes garden போனீங்க?
நேற்று நான் விருப்பப்பட்டு எனக்கு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது.
என்ன காரணம்?
என் மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி காலையில் தீபக் என்னை தொலைபேசியில் அழைத்தவர், அழைச்சி இந்த மாதிரி புரட்சி தலைவி அம்மாவுக்கு வந்து மலர் வளையம் வைக்கணும் அப்படின்னு கூப்பிட்டாரு அவர். என்ன இல்லை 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 போகும்போதெல்லாம் எனக்கு நான் அவங்கள சுதந்திரமாக தான் செயல்பட விட்டுருக்கேன்.
போகிறதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட கேட்டாங்களா இல்லை போனதுக்கு அப்புறம் சொன்னாங்களா?
இது வரைக்கும் இங்கே தான் போகணும், இங்கே தான் வரணும், இதை செய்யணும், அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் யாருமே எப்போவுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப தான் எல்லாத்தையும் செய்யணும்னு நான் எப்போவுமே பார்ப்பேன். இந்த விஷயம் ஆனது வந்து அன்றைக்கி காலையில், அதாவது நேற்று காலையில் வந்து தீபக் வந்து தீபா வந்து ஃபோனில் அழைச்சி இந்த மாதிரி மாலை போடணும்னு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டோன்னே இல்லை அங்கே போனாக்கா கேட்டெல்லாம் மூடி வச்சு இன்சல்ட் பண்ணுவாங்க, அதனால் நம்ம போக வேண்டாம், நம்ம வந்து ப்ராப்பர் கோர்ட் காப்பியோடு நம்ம அங்கே போகலாம் அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபோன் ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது இதில் அவங்க பேசினது. அதுக்கு தீபக் சொன்னார், இந்த மாதிரி இல்லை அதெல்லாம் ஒன்றும் இன்சல்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம போயிட்டு அம்மாவுக்கு மட்டும் மாலை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளார போன உடனே ரிப்பப்ளிக் சேனல்னு ஒரு சேனலும் கேமராமேன் அப்புறம் உள்ளார போயிருக்காங்க. போனோடனே அங்கே உள்ளே ஏதோ சவுண்டு கேட்டிருக்கு. அந்த சவுண்டு கேட்டோன்னே ஏதோ ஒரு லேடிஸ் சவுண்டு ஒன்று கேட்டது, it was not clear அப்படின்னு அவங்க சொன்னாங்க என் கையில் தீபா.
யாரு? ம்.
அப்போது தான் அந்த ரிப்பப்ளிக் சேனலால் தாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியாது. அப்புறம் இவங்களும் தாக்கப்பட்டாங்க. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி
தாக்கப்பட்டாங்கன்னா யார் தாக்குனா?
அங்கே இருக்க செக்யூரிட்டி இந்த சஃபாரி சூட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்களே, நான் பார்த்தேன் அந்த நபரை பார்த்தேன். அந்த நபரை பார்த்தா எனக்கு தெரியும். அவங்க தாக்குனதா இவர் தான் அந்த தாக்கி இவங்க கூட வந்த அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸு என்னோடய மனைவி கூட போயிருப்பாங்க துணைக்கு கொஞ்சம் ஆட்கள்லாம், அவங்களோட ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டதா சொன்னாங்க. அப்புறம் போய் இந்த மாதிரி எதுக்குங்க நீங்கள் ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால், நான் அப்புறம் ஃபோனெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறச்சே வந்துட்டு என்னோடய வண்டியில் தான் வரத்துக்கு அவங்களுக்கு விருப்பம். ஆனால் அங்கே இருக்க போலீஸும் சரி, தீபாவை சுற்றி இருக்க ஆட்களும் சரி, என் கூட வர அவங்க அலோவ் பண்ணல. ஆனால் அவங்க என் கூட வரேன்னு சொல்கிறாங்க. இவங்க போயிட்டு போயிட்டு ஃபோனில் பேசிட்டு பேசிட்டு வந்து இந்த மாதிரி இல்லை நீங்கள் அந்த வண்டியில் போகக்கூடாது, இந்த வண்டியில் தான் போகணும்னு சொல்லி அங்கேருந்து ஒரு உயர் அதிகாரி என்னை வந்து மிரட்டுறார். அது உங்களோட கேமராவில் சில பேர் லைவாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து இப்படியே மிரட்டுறாரு, இப்படியே என்ன மிரட்டுறாங்க, கொன்னுடுவேன்றாங்க, போலீஸ்காரனே கொன்றுவான்றாரு. நம்ம என்ன பண்ண முடியும் அதுக்கு மேலே?
ஆனா மாதவன் எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியா இருக்காரு, ரொம்ப சைலண்டா என்ன பண்றது அப்படி.
நம்ம என்ன அப்படிலாம் இல்லைங்க. அது கேட்டு நம்ம என்ன டென்ஷனாக என்ன ஆக போகுது? இப்போ நம்ம செய்கிற வேலையை
இல்லை, இப்போ ஒரு வேற ஒரு கட்சி தலைவரை ஒரு போலீஸ்கார் அப்படி சொல்லியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா?
என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண முடியும்?
அவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க வச்சிருப்பாங்கல்ல.
அதாவது என்னை தலைவராக அவங்க கன்சிடர் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏம்மா
அப்போ
இல்ல அவங்க ஓகே, இப்ப நீங்களே ஏன் இது பண்ணலன்னு கேக்குறேன் நான்.
எனக்கு அவசியமாக தோணல. அவர் தரம் அவ்வளோதான். அவர் தரங்கட்டு போய் பண்ணுறதுக்கு நானும் அதே மாதிரியா பண்ணுவேன். நம்மளுக்கு அதாவது நல்லது செய்கிறதுக்கே நேரம் கம்மியாக இருக்குது. உயிருக்கு ஆபத்து இருக்குது, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு சசிகலா தரப்புனாலையும் டிடிவி தினகரன் தரப்புனாலையும் தீபகோட தரப்புனாலையும் எங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு நான் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஆனா பர்டிகுலர் நபரே தாக்குனாருன்னு உங்களுக்கு தெரியறப்ப இவர் தான் தாக்குனாரு.
அவர் பேர்லாம் தெரியாதுங்க. அங்கே வந்து வேலை செய்கிறார் அவர். அவர் பேர் கூட எனக்கு தெரியாது. அவர் ஒரு சஃபாரி சூட்டு போட்டுட்டு அவங்க ஒரு 10-20 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஆள் அவர். பார்த்தா நான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்க இவர் தான் என்னை தாக்குனாருன்னு சொல்லி காட்டுறாங்க. நான் பார்த்தேன்னா தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
இப்போ ராஜாங்கிறவர் வந்து தீபா பேரவையில ஒரு உறுப்பினரா இருக்காரா, நிர்வாகியா இருக்காரா அவரு?
அவர் அந்த பேரவையில் என்னவா இருக்காருன்னா எனக்கு தெரியாது. அவர் வந்து சசிகலாவோட கையால் அவர்.
அப்புறம் ஏன் தீபா கூட இருக்காங்க?
அது அவங்களுக்கு தெரியலல்ல. அவர் தீபக்கோட நண்பர் அவர். ஏன்னா தீபக் கூட இருக்கவங்க எல்லாருமே அந்த சர்க்கிள் சார்ந்தவங்க தான். அது தீபா உணர்வாங்க, உணர்வாங்க நல்லா கண்டிப்பாக.
ஆனா அந்த இடத்துல ஒரு பொது இடத்துல வந்து ராஜாங்கிறவர் வந்து உங்களை இந்த இடத்துல வந்து திட்டுறாரு.
ஒரு பொது இடத்துல உயர் அதிகாரிகள் சுற்றி இருக்காங்க, அவ்வளோ போலீஸ் இருக்காங்க, அவ்வளோ மீடியா இருக்குது. தைரியம் எப்படி வரும்? ஒரு சாதாரண ஆள். நீங்கள் அவரை வந்து என்னன்னு சொன்னீங்க,
ராஜா நிர்வாகி, தீபா பேரவை நிர்வாகி.
அவரை சரி சரி மிரட்டி வச்சுருக்கிறது தான் உண்மை. சசிகலாவோ இல்லை டிடிவி தினகரனோ இல்லை தீபக் தரப்புனோ இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள மிரட்டி வச்சுருக்கிறது தான் உண்மை.
இப்போ Poes garden ல யார் யார் அந்த வீட்டுல இப்ப தங்கியிருக்கா?
தெரியல, அந்த வீட்டில் என் மனைவி சொன்ன மாதிரி வீட்டு உள்ளார தாப்பால் போட்டு இருந்தது. வீட்டு உள்ளாரிலேருந்து ஒரு சவுண்டு கேட்டுது, பெரிய சவுண்டு அப்படின்னு சொல்லும்போது உள்ளே யாரோ இருக்காங்க. அது யார் உள்ளே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அந்த சவுண்டு கேட்டுட்டு அப்புறம் தான் அந்த ரிப்பப்ளிக் சேனலால் வந்து தாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்போது ஏதோ தவறு நடக்குதா உள்ளன்னு எனக்கு தெரியல.
AIADMK எல்லாம் பிரிஞ்சப்ப ஜெயக்குமார் வந்து எல்லா கட்சியும் ஒன்று சேர்த்தணும், அதிமுகல பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே ஒன்று சேர்த்தணும் அப்படின்னாரு. உங்களுக்கு அழைப்பு விடுத்தாரா அவரு?
எனக்கு ஒன்றும் அழைப்பு தரலையே. ஏன்னா அதிமுகலாம் என் கூட தானே இருக்காங்க, அவர் ஏன் என்ன கூப்பிட போகிறாரு? அவர்
உங்க கூட இருக்காங்கன்னா எல்லா எம்எல்ஏக்களும் உங்க கூட இருக்காங்களா?
எம்எல்ஏக்கள், நான் எம்எல்ஏக்கள் பற்றியே பேசலையே, தொண்டர்கள் தானே கட்சி. அந்த எம்எல்ஏக்கள் வச்சு கட்சி நடத்திட முடியுமா?
இல்லை எம்எல்ஏ வச்சு தானே ஆட்சி நடத்த முடியும்.
இதுக்கப்புறம் எப்படி இல்லை, இந்த ஆட்சி முடிஞ்சிட்ட அப்புறம் பொது தேர்தல் வரும்போது அந்த எம்எல்ஏக்களை வச்சு அவங்க எப்படி ஓட்டு வாங்குறாங்கன்னு அந்த நாடே பார்க்க தானே போகுது.
தொண்டர்கள் இருக்கலாம், ஆட்சி நடத்தணும்னா எம்எல்ஏக்கள் சப்போர்ட் தேவையில்லை.
விளையாட்டு விஷயம்.
தீபா கூட கூட உங்க கட்சி இணையாது கடைசியில.
அவங்க என் கூட வந்து இணையலாம்
அப்போ உங்க கட்சி கடைசி வரைக்கும் கிடையாம அப்படியே தான் வச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக,
உறுதியா நம்பலாமா அது?
உறுதி தான். அதில்
சத்தியமா?
100க்கு 100. ஏன் என்ன காரணமாக கட்சி களையப்பட்டேன்?
என்ன எந்த காரணம் ஆனாலும். ஸோ இப்போ தீபாவுக்கு கணவராக இருக்கீங்க, கட்சி தலைவராக இருக்கீங்க, வருமானத்துக்கு என்ன சார்?
வருமானம் நான் வந்து அக்ரிகல்ச்சர் இருக்குது, விவசாயம் பண்ணுறோம், இருக்கிற இடத்துக்கு குத்தகை கொடுத்துருக்கோம், சில ட்ரேடிங் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி
இப்போ நீங்கள் வந்தால் மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும்னு நம்பலாம்.
100க்கு 100 தன்னலம் இல்லாத டிரான்ஸ்பரண்ட்டாக கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் என்னால் தர முடியும்.
அது உடனே இம்மீடியட்டாக எல்லாம் மாற்றிடுவீங்கல்ல? லோக் ஆயுக்தா,
இம்மிடியட்டாக என்னென்ன முடியுமா, லோக் ஆயுக்தா டே ஒன் பண்ணலாம். என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இம்மிடியட்டாக பண்ண முடியுமோ அதெல்லாம் இம்மிடியட்டாக பண்ண முடியும்.
இந்த முதல்வன் படத்தில் அர்ஜுன் சொல்லுவார்ல,
நான் இந்த ஸ்கூல் சிஸ்டம்லாம் மாற்றிடுவோம். அந்த வாக்களித்தா தான் நம்ம வந்து ஒரு ஆட்சி அமைக்க முடியும்.
பிரசிடென்ட் எலெக்ஷனில் யாருக்கு சார் சப்போர்ட் பண்ண போகிறீங்க?
இப்போதைக்கு இதுக்கு பதில் என்னால் சொல்லவே முடியாது.
சார் உங்கள் வேல்யூபிளான நேரத்தை செலவழித்து இவ்வளோ தூரம் எங்கள் கூட பேசுனது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.
Thanks.
Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.